SENTHILBALAJI-யுடைய இரவு பயணம் எட்டு மணி நேரம் தான் டெல்லியில் இருந்தார். அதில் பல விஷயங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டன. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு தலைமைக்கு இது ஒரு மாபெரும் சோதனை. செந்தில் பாலாஜி சிறை போவது உண்மையாக இருக்க போகிறது நிச்சயம், கூடிய விரைவில்.
உறுதி உறுதியா சொல்றீங்களா?
நூத்துக்கு நூறு பர்சன்ட். செந்தில் பாலாஜி தனிமைப்படுத்தப்பட்டு விட்டாரோ என்ற ஒரு சந்தேகம் கூட வர ஆரம்பித்து விட்டது கோபிநாத்.
தனிமை அவருக்கு திமுக ஆதரவாக இல்லையா? முதல்வர் ஆதரவாக இல்லையா?
ஆதரவா இருக்காரு. You fight your own கேஸ்னு கை கை விட்டாங்க அவர்கள்.
சபரீசன் அவர்களுடைய டெல்லி பயணத்துக்கும் இந்த டாஸ்மாக் ரைடுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
மாவட்ட செயலாளர்களில் குறைந்தது நாற்பது பேர் உதயநிதி சப்போர்ட்டரா வந்துட்டாங்க இப்போ. That is creating internal disturbance in the car party. Duraimurugan, Ponmudi, K N Nehru, Periyasamy, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு மனத்தாபம் வந்தாச்சு. புகைச்சல் அது நெருப்பாக மாறும்.
இது இப்ப திமுகக்குள்ள பிளவை ஏற்படுத்துற அளவுக்கு இருக்குன்னு பார்க்கிறீங்களா நீங்க?
பத்து மு க ஸ்டாலின்களையும் இருபது திமுகவையும் பார்த்திருக்கேன். ஏன்னா காங்கிரஸே ஒண்ணு இல்லாத ஆக்கிட்டார் நார்த் நரேந்திர மோடி. நார்த் இந்தியால திமுக எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க அவங்களுக்கு. ஒரு வேர்க்கடலை சாப்பிட்ற மாதிரிங்க. திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் படு தோல்வியை அடையும் என்பதுதான் வரக்கூடிய லார்ஜர் பிக்சர் கோபி.
i Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு டெல்லி ராஜகோபாலன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற பல் சில அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம். நமஸ்காரம் கோபிநாத், நமஸ்காரம்.
சார், இப்போ ரீசெண்டாவே ஒரு ஒரு த்ரீ ஃபோர் டேஸாவே பேசுபொருளா இருக்கிற ஒரு விஷயமாக செந்தில் பாலாஜி அவர்கள், அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் டெல்லி போயிட்டு வந்தது, இரவோடு இரவாக வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் பேசுபொருளா இருக்கு. ஆஹ் கொஞ்சம் கொஞ்சம் நாளாக நாளாக அது எதற்காக போனார் அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அது ஒரு முந்தைய வழக்கு காரணமாக, வழக்கு தொடர்பாக முகுல் ரோத்தகி அவர்களை சந்திக்க போயிருக்கிறார் அப்படின்ற தகவல். பட் அதை தாண்டி வேறு ஏதேனும் அந்த பயணத்தில் காரணம் இருக்கிறதான்ற ஒரு தேடல் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ அவருடைய டெல்லி பயணம் பத்தின உங்களுக்கு கிடைத்த தகவல்கள் என்னங்க சார்?
i Tamil நேயர்களுக்கு கோபிநாத்துக்கும் என்னுடைய நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, செந்தில் பாலாஜியுடைய இரவு பயணம் எட்டு மணி நேரம் தான் டெல்லியில் இருந்தார். அதில் பல விஷயங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டன. குறிப்பாக சுப்ரீம் கோர்ட் எந்த நிலையிலும் முகுல் ரோத்கியை வைத்துக் கொண்டு தன்னுடைய டிரான்ஸ்போர்ட் ஊழலில் இருந்த இருக்க போகிற நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு தொலைபேசியில் பேசினால் சிலை சொல்லலாம், சிலை சொல்ல முடியாது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய அனுமதி பெற்று டெல்லி வந்திருந்ததாக முகுல் ரோஹத்கி தரப்பிலிருந்து எனக்கு தெரிவிக்கப்பட்டது.
ஓகே.
அதில் சென்னை உயர் நீதிமன்றத்தில் டிரான்ஸ்போர்ட் வழக்கை தவிர என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு தமிழகத்தில் இருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு வாங்க, இன்னொரு கேஸ், அந்த raid case, enforcement directorate case, அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு நேரம் வராதேங்கிற ஒரு அறிவுரையும் வழங்கினார் என்று நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
ஆக மொத்தம் செந்தில் பாலாஜி வயத்தில் புலி கரைச்சிருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு தலைமைக்கு இது ஒரு மாபெரும் சோதனை. அந்த சோதனையை திசை திருப்பிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல் படி உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் மற்றும் சில அரசியல்வாதிகளிடம் நான் பேசிய பொழுது எனக்கு கிடைத்த பின்னணி தகவல் என்ன என்று கேட்டால், பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷன், செந்தில் பாலாஜி சிறை போவது உண்மையாக இருக்க போகிறது நிச்சயம், கூடிய விரைவில்,
ம். உறுதியா உறுதியா சொல்றீங்களா?
நூற்றுக்கு நூறு பர்சன்ட். அதையெல்லாம் அந்த ஒரு பயத்தில், அந்த ஒரு அதிர்ச்சியில், அந்த ஒரு ஒரு பரபரப்பில் என்ன செய்ய வேண்டும், எதை செய்தால் எத்த தின்னா பித்தம் தெளியும்னு சொல்லுவாங்க பாருங்க தமிழ்ல, அந்த மாதிரி ஒரு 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 பின்னணியில் தான் செய்கிறார்கள் என்று நினைக்கிறேன்.
ம்.
எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களை பார்த்தால் மிக மிக அதிர்ச்சியாக இருக்கிறது. i tamil நேயர்களுக்கு அதை பகிர்ந்து கொண்டதில் நான் ஒரு பத்திரிகையாளனாக இருப்பதனால் என்னுடைய உணர்ச்சிகளை, உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கிறேன். அதை சொல்லிவிட்டேன் நான்.
இல்ல, ஆனா இந்த முறை வந்து அவரு இந்த ரைடின் மூலமாக செந்தில் பாலாஜி சிறைக்கெல்லாம் போறதுக்கு வாய்ப்பு இல்ல, மத்தபடி ஆனா பாஜக அழுத்தங்களை கொடுக்கும் திமுகவுக்கு, அந்த வகையில தான் இந்த ரைடு இருக்க போகிறது அப்படிங்கிறது இங்க இருக்கிற பலருடைய பல மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்களோட தகவல்களாக இருக்கு இல்லையா? ஆனா நீங்க அதை தாண்டி அவர் மறுபடியும் சிறைக்கு போவார்னு சொல்றீங்களே, ஆஹ் வெறும் அரசியல் ரீதியான அழுத்தமாக மட்டும் இந்த ரைடை பார்க்க கூடாதா அப்போ?
எனக்கு எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களை வைத்து நான் சொல்லுகிறேன்.
ம்.
நான் மற்றவருடைய கருத்துக்கு மரியாதை தருகிறேனே தவிர அதே மாதிரி மற்றவர்களும் என்னுடைய கருத்துக்கு மரியாதை தர வேண்டும் என்று நான் விரும்புவன். ஒன்று.
ம்.
இரண்டாவதாக கோபிநாத், யாரும் யாருக்கும் அழுத்தம் தரல கோபிநாத். இரண்டாயிரத்தி ஆறு பத்து பதினொன்னு எல்லாம் ஊழல் செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாசம் மே மா ஏப்ரல் மாசத்துக்குள்ள இரண்டாவது முறையாக ஜெயிலுக்கு போவேன்னு ஜோசியம் தெரியுமா நான் அவருக்கு முன்னாடி? யார் யாருக்கு அழுத்தம் கொடுக்கறது?
ம்.
லங்கம் லஞ்சம் வாங்கின போது அழுத்தம் கொடுத்தாங்களா? இப்போ அவர் நிறைய பணம் வாங்கினாரு, எல்லாத்துக்கும் விட்னஸ் கிட்டக்கெல்லாம் சொல்லிட்டு விட்னஸையே கவுக்க பார்க்கிறாரு. அது தவிர எந்த கேஸ்லும் இந்த மாதிரி இருந்ததே கிடையாது. ஆயிரம் விட்னஸுக்கு இது என்கொயரி பண்ணணும்னு சொல்றாரு. ஆக மொத்தம் இது பாஜகவின் அழுத்தம் இல்லை என்று தான் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன் i tamil நேயர்களுக்கு.
ஓகே. இதுல அந்த டெல்லி பயணத்துல முகுல் ரோஹத்கியை தவிர வேறு யாராவது சந்தி சந்தித்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
டைம் அப் அண்ட் டவுனே டைம் ஆயிடுச்சு. அவர் இப்போ இரவு செலவிச்சதே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான், அதோடு சரியாச்சு. மே வேற யாரும் சந்திக்க தேவையில்லை.
ம்.
காரணம், இது மாதிரியான ஒரு அரசியல் ஒழுங்கிணை ஒருங்கிணைப்புகளை எல்லாம் மற்ற தலைவர்கள் பார்த்துக் கொள்கிறார்கள் என்று தான் நான் கேள்விப்படுகிறேன். அதையும் தவிர செல்வ இந்த நம்ம செந்தில் பாலாஜி தனிமைப்படுத்தப்பட்டு விட்டாரோ என்ற ஒரு சந்தேகம் கூட வர ஆரம்பித்து விட்டது கோபிநாத்.
தனிமை அவருக்கு திமுக ஆதரவாக இல்லையா? முதல்வர் ஆதரவாக இல்லையா?
ஆதரவா இருக்காரு.
ம்.
You fight your own கேஸ்னு கை கை விட்டாங்க அவங்களுக்கு. ஏன்னா இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கேஸ் வந்த உடனே மது விலக்கு அதுல வந்து அதுதான் இது ஒரு தெரி திமிங்கிற மாதிரி மாட்டிக்க போவதை தவிர இந்த டிரான்ஸ்போர்ட்ல வாங்கின விஷயம் எல்லாம் ஒண்ணுமே இல்லாத ஆயிடும்.
ம். அப்படின்னா இப்போ இனிமே வரப்போற பிரச்சனைகளை செந்தில் பாலாஜி அவர்கள் தான் தனிப்பட்ட முறையில ஃபேஸ் பண்ணி ஆகணும்ன்ற சுச்சுவேஷன் தான் இருக்கா அப்போ?
அப்புறம் அப்படித்தான் எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து சிசோடியாவுக்கு தள்ளி விட்டுட்டு சிசோடியாவை மாட்டி விட்டுட்டு சிசோடியாவை ஜெயிலுக்கு போக வச்சாரோ அதே மாதிரி மு க ஸ்டாலின் வந்து இந்த செந்தில் பாலாஜி சாரி நம்ம இந்த இந்த டிரான்ஸ்போர்ட் வழக்கை விட்டு மது விலக்கு அந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் விஷயத்துல கூட செந்தில் பாலாஜி ஹேண்டில் பண்ணிட்டோன்னு விட்டுட்டார் போல.
ம். ம். ம்.
கிடைக்கக்கூடிய தகவல்கள் அதுதான்.
ஓகே.
திமுக அதிலிருந்து ஒதுங்குகிறது, திமுக அதிலிருந்து ஒதுங்குகிறது.
ஆனா இந்த ஓகே. ஆனா
எல்லாரும் சொல்லியிருந்தாங்க இது பழைய கேஸ் பழைய கேஸ்ன்னுட்டு, டிரான்ஸ்போர்ட் கேஸ்ன்னு ஜெயிலுக்கு பண்ணாட்டி புது கேஸ் வந்துருச்சு.
ம்.
இப்போ புது கேஸ்ல டிஎம்கே என்ன ஆன்சர் பண்ண போகுது?
ம்.
அது கவர்மெண்ட் இன்வால்மெண்ட் இருக்குது அதுல.
ம்.
First time in history of Tamil Nadu government ஒரு டிபார்ட்மெண்ட் மாதிரி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்ட் நடக்குதுன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய சில ரெக்கி ரெய்ட் பண்ணுவதற்கு முன்பாக சில ஓட்டங்களை முன்னோட்டங்களை பார்த்திருப்பார்கள்.
ம்.
அதில் தான் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் பார்த்தால் கண்டிப்பாக செந்தில் பாலாஜி என பசங்களை மாத்தின்ட்டாங்க.
ம்.
அது சென்ற வீடியோவில் நான் தெரிவித்திருந்தது போன்று அது மேலிடத்து மட்டும் போகும்.
ஓகே. இல்ல இதுல வந்து இந்த டாஸ்மாக் ரைடு இதை பொறுத்த வரைக்கும் எந்த புகாரின் அடிப்படையில வந்திருக்கிறாங்க கேட்டா பதில் இல்ல. இதுல அவசர அவசரமா இதை பண்ணிருக்கிறாங்க.
அவங்க என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டினுடைய பிரஸ் ரிலீஸ்லேயே சொல்லியிருக்காங்களே, முப்பத்தி ஆறு கம்ப்ளைண்ட் வந்தது அதுலேருந்து எடுத்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்களே.
இன்னும் ம்.
There is logic behind it.
Okay. இல்ல இந்த இதெல்லாம் சொல்ற வரிசையில ஒரு இம்பார்ட்டண்டா ஒரு விஷயம், இந்த புகார் வந்து யாருடைய ஆட்சி காலத்தில் பெறப்பட்டது, அதன் அடிப்படையில பார்த்தா இங்க அதிமுக சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம்ல, ஆனா இங்க திமுக மட்டும் குறிவைக்கப்படுகிறது அப்படின்ற போது அப்போ இந்த இடத்துல அதிமுகவினர் சிக்குவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதா?
அது வந்து
இல்ல அதிமுகவினருக்கு போக வேண்டியவர் இருந்தா இப்போ அரசியல் காரணம்னு வரும்போது திமுகவுக்கு மட்டும் வராங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் எல்லாம் செந்தில் பாலாஜியோட கருத்துக்கள் மூலமாக வருது.
அரசியல் காரணமே அல்ல. இதுல வந்து அதிமுக திமுகவை பிளஸ் பண்றதுக்கு காரணம், லிங்க் பண்றதுக்கு காரணம் திமுக இதுல இருந்து கை கழுவு பாக்குறாங்க, என பசங்க மாட்டிட்டாங்க. இந்த ரெண்டு லட்சம் கோடி என்பது சாதாரணமாக அல்ல. அப்படி பார்க்க போனீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இழுத்து விடுறாருன்னா அந்த மற்ற கேஸ்கள்லாம் என்ன ஆச்சு? எடப்பாடி பழனிசாமி மீது அங்க கொங்கு நாடு கேஸை சமாளிக்க முடியாத MK STALIN அரசாங்கம் எடப்பாடி பழனிசாமி கோர்த்து விட்டால் தான் தப்பிக்கலாம் என்ற ஒரு ஒரு தவறான கருத்தை அவர் வைத்திருக்கிறாரோ என்ற ஒரு எண்ணங்கள் கூட வர ஆரம்பித்து விட்டது சில தரப்புகளில் கோபிநாத்.
ம்.
ஆக மொத்தம் இது ஒன்னே ஒரு clear case for arrest of Mister SENTHILBALAJI.
Okay. இதுல இப்ப பாலாஜிக்கு உதவி பண்ணல அப்படின்னா, ஒருவேளை நீங்க சொல்வது போல அவர் வசமா சிக்கிக்கிட்டாரு அப்படின்னா, அது வந்து இப்போ தொடர்புடைய நீங்க இது வந்து ஆஹ், அந்த லிங்க் வந்து மேல வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப மேல இருக்கிறவங்க அவரை காப்பாத்த தானே பாப்பாங்க, யதார்த்தமாவே அதானே நடக்கும். ஆனா அவரை கை கழுவி விட்டாங்க அப்படின்னா இப்போ அது அவங்களுக்கும் அது பாதகமா போய் முடிஞ்சிராதா?
அது
ஒரு நார்மலா யோசிச்சா கூட.
இது it is ஒரு டபுள் எட்ஜெட் வெப்பன். சாதகமாக முடியும், பாதகமாக முடியும். அது நீதிமன்றம் எப்படி அந்த வழக்கை அணுக இருக்கிறது என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
ம்.
காரணம், இரண்டு லட்சம் கோடி என்ன செந்தில் பாலாஜி ஒத்தரால பண்ணியிருக்க முடியாது. அத்தை, ஏன் இப்படி சொல்றீங்களே கோபிநாத்?
ஓகே.
செந்தில் பாலாஜி மேல எடுத்து கை காமிச்சிட்டாருன்னு என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது இது எனிதிங் மே ஹேப்பன் இல்லையா? எங்க எட்டு மாசம் ஜெயில இருந்துட்டு வந்திருக்காரு, ஒன்பது மாசம் இருந்துட்டு வந்திருக்காரு. அவருக்கு இந்த ஜெயில் வாழ்க்கை வந்த உடனே மந்திரி பதவி கொடுத்தாங்க. எந்த மந்திரி பதவி கொடுத்தாலும் அந்த வேற கேஸ் வந்துடுச்சு. இப்போ பொது பொதுமக்களிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தல் அதிகமாக வர வர மத்திய அரசாங்கிலிருந்து அழுத்தம் இருக்கிறது. திமுகவும் அந்த அழுத்தத்தை உணர்கிறது.
ம்.
அதற்காகத்தான் பல பல நாடகங்களை நடிக்கிறார்கள். ஒன்று ஒன்று ஹிந்தி டி ஷர்ட் போட்டு பாராளுமன்றம் வந்து இதெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஒரு புது புது நாடகங்கள் இருக்கு பாருங்க.
ம்.
ரா, ரூ, அப்பா, அம்மா, தாத்தா, என்னங்க இது? முதலமைச்சர் அரசியலா பண்றாருங்க, பயந்து இருக்கிறார். அதுதான் தெளிவாக தெரிகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இனப்பிசுகான ஒரு இக்கட்டான செங்கிலில் மாட்டிக்கொண்டு விட்டதாகத்தான் இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர். அதெல்லாம் விட்டுருங்க கோபிநாத். நம்ம அமித்ஷாவுடைய கோபத்தோடு பேசினா இருப்பாங்க ராஜ்யசபா. அந்த கோபத்துக்கு பல அர்த்தங்களை காணலாம் நாம் திங்கள் தாங்கள்.
ம். இந்த மொழின்ற விஷயத்த மொழின்ற விஷயத்தை எடுத்துட்டு வராங்கன்னு அமித் அமித்ஷா கோவப்பட்ட
அந்த அர்த்தம் சாது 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 மிரண்டால் காது கொள்ளாது, காடு கொள்ளாது.
அமித்ஷா அவர்களுடைய கோபத்தின் விளைவு எந்த அளவுக்கு இருக்கும்னு அப்ப எதிர்பார்க்கிறீங்க?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும். எங்க அவர் பேசச்சே சொல்றாருங்களே கோபிநாத், அடுத்த அரசாங்கம் என்டிஏ அரசாங்கம் என்பதை இரண்டு முறை சொல்லிவிட்டாரே கோபிநாத்.
ம்.
அமித்ஷா நாடாளுமன்றத்தில் சொல்லிவிட்டார், கோயம்புத்தூரில் சொல்லிவிட்டாரே.
எஸ்.
அவர் மனதில் ஒன்று வந்து விட்டது. ஹரியானா, டெல்லி, மகாராஷ்டிரா, திரிபுரா, அஸ்ஸாம் போன்ற இடங்களிலிருந்து எப்படி பணிபுரிந்த தேர்தல்களை ஒருங்கிணைத்த நரே நம்ம நரேந்திர மோடிக்கு ஆதரவாக அமித்ஷா செய்த ஒரு ஒருங்கிணைப்புகள் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு விதமான இருக்கிறது. அஞ்சு விரல்ல ஒன்னாக, ஒரு விரல் சின்ன, அது மாதிரி ஒவ்வொரு adoption of policies and programs strategies தனித்தனி.
தமிழ்நாட்டுக்கு வேற பண்றாரு. அதுதான் என்னுடைய ஒரு important message I want to convey to I Tamil viewers.
Okay sir, இப்போ இதுல SENTHILBALAJI அவர்கள் போயிட்டு வந்தாரு, அதுக்கப்புறம் பார்த்தா சபரீசன் அவர்கள் டெல்லி போயிருந்திருக்கிறார் அப்படின்னு இப்போ அதிமுகவில் ஜெயக்குமார் போன்றவர்கள்லாம் ட்விட்டர்ல இந்த ஒரு போட்டோவை போட்டு சொன்னாங்க. ஒரு சில சந்தேகங்களை முன் எழுப்பியிருந்தாரு. சபரீசன் அவர்களுடைய டெல்லி பயணத்துக்கும் இந்த டாஸ்மாக் ரைடுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படி நீங்க எதுவும் யோசிக்கிறீங்க?
அது கிடையவே கிடையாது, கிடையவே கிடையவே கிடையாது.
அப்படிதான். ஓகே ஓகே ம் ஓகே ஓகே
அதுக்கு தனி வேற, அது வேற. அவங்க வந்து இப்ப பாருங்க, எந்த வருடத்திலும் இல்லாத ஒரு புது அணுகுமுறையை திராவிட முன்னேற்ற கழகமும் சரி அதிமுகவும் சரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலிலிருந்து செய்ய ஆரம்பித்தார்கள். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நடைமுறைக்கு கொண்டு வர ஆசைப்படுகிறார்கள். ரெண்டு பக்கத்தையும் பாருங்க, பாஜக நடுவில் வந்துடுது, அமித்ஷா நடுவில் வந்துடுறாரு. A D M K accuses D M K of going to Sabareesan with Amit Shah அது சொல்றாங்க. டிஎம்கே சொல்றாங்க அதிமுக தான் ஏடிஎம்கேயோட சாரி ஏடிஎம்கே வந்து பாஜகவோட இணைப்பு இருக்குது. ஆக மொத்தம் ஒரு சென்ட்ரல் ஸ்டேஜுக்கு இந்த ரெண்டு வருஷத்தை கொண்டு விட்டாங்க பாருங்க பாஜகவை. அது குறைந்தது என்னுடைய ரஃப் எஸ்டிமேஷன் நான் சொல்றேன், இருபத்தைந்து முதல் முப்பது எம்எல்ஏக்களை பாஜகவிற்கு கொண்டு வந்தால் தமிழகத்திற்கு என்டிஏ ஆட்சிதான் என்று அமித்ஷா ஒரு முடிவு செய்திருப்பதாகத்தான் அமித்ஷா அருகில் இருப்பவர்கள் என்னிடம் அரசியல் ரீதியாக பகிர்ந்து கொள்கிறார்கள் சில ரகசியங்களை.
ம்
இது டீப் ரூட் கான்ஸ்பிரசி மாதிரி இருக்குங்க. திமுக பண்ணித்துன்னா அதுக்கு ஏத்த மாதிரி ஒண்ணு ஒன்று சொல்றேன்.
ம்
அமித்ஷாவை நான் தெரிந்த மட்டில், நரேந்திர மோடி பிரதமருடைய அணுகுமுறைகளை நான் தெரிந்த மட்டில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலிருந்து நான் நரேந்திர மோடி அவர்களை நன்றாக அறிந்தவர், இன்றல்ல நேற்றல்ல. ஜனா கிருஷ்ணமூர்த்தி என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருந்த அகில இந்திய அவர் வந்து ஜனா கிருஷ்ணமூர்த்தி பிஜேபியுடைய பிரசிடென்டா இருந்தபொழுது நரேந்திர மோடி செயலாளராக இருந்தார். குஷாபாவ் தாக்கரே கிட்ட இருந்தார், வெம் வெங்கையா நாயுடு கிட்ட வேலை செஞ்சார்.
ம்
ஆக மொத்தம் இத்தனை பேர் பணிபுரிந்த நரேந்திர மோடிக்கு என்னுடைய அணுகுமுறை எனக்கு தெரியும். பத்து மு க ஸ்டாலின்களையும் இருபது திமுகவையும் பார்த்திருக்கேன். ஏன்னா காங்கிரஸே ஒண்ணு இல்லாத ஆக்கிட்டார் நார்த் நரேந்திர மோடி. நார்த் இந்தியாவில திமுக எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க அவங்களுக்கு, ஒரு வேர்க்கடலை சாப்பிட்ற மாதிரிங்க.
ம்
அந்த ஒரு கான்சென்ட்ரேஷன் வந்து ஒரு பம்ப் வந்துன்னு வச்சுங்க. எங்க அவ்வளோ பெரிய திரிபுரா வெஸ்ட் பெங்கால எப்படி பண்ணாங்க, திரிபுரா எப்படி பண்ணாங்க. Third time prime minister has come as third time has been elected. Sir, அரசியலில் உணர்ச்சிப்பட்டு இருக்கக்கூடாது. ஆனால் நரேந்திர மோடியின் அணுகுமுறை ஒரு he goes for a kill, அதையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. That is why அமித்ஷாவுடைய பேச்சு ராஜ்யசபாவில் பேசியது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எச்சரிக்கை.
ம்
Amit Shah will go for a kill என்று தான் நான் சொல்கிறேன். ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் பேசுறோமே, இன்னும் எட்டு வருஷம் தான் இருக்குது, பார்த்துங்க.
ம் Okay,
You see the play of D M K, A D M K and B J P, எல்லாம் டிஎம்கே எல்லா கட்சியும் பாருங்க.
ம்
இந்த வாட்டி புது அணுகுமுறையா இருக்க போகுது பாருங்க.
ஓகே, இப்போ ஒரு பக்கம் வந்து இடி ரைடு மாதிரியான விஷயங்கள் செஞ்ச ஊழல் முறைகேடுகளால ஒரு பக்கம் சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இப்போ ஒரு சுச்சுவேஷன் இருக்கு.
ஆஹ் இன்னொரு பக்கம் நீங்க சொல்வது போல இப்ப பா பாஜக எந்த அளவுக்கு அவங்களோட எய்ம் வச்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப இந்த இடத்துல இது ரெண்டு விஷயமும் ஒரு புள்ளியில பார்த்தா அப்ப பாஜகவினுடைய வளர்ச்சிக்கு தமிழ்நாட்டுல அப்ப திமுக இங்க எதிரியாக இருந்தாலும் கூட ஒரு இடத்துல அந்த தேர்தல்னு வரும்போது அந்த இடத்துல கொஞ்சம் அவங்களுக்கு ஃபேவரிசமா நடந்துக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுமா?
B J P declared D M K is enemy number one.
ம்.
So you have to build the case around that policy.
Okay.
Never ideologically பார்த்துட்டே இருக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் ஊழல் வர்சஸ் நரேந்திர மோடி, ஊழல் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் வர்சஸ் பாஜக, நரேந்திர மோடி வர்சஸ் மு க ஸ்டாலின், இந்துத்துவா வர்சஸ் திராவிடன், இந்த மாதிரி லெவலில் தான் போகுமே தவிர D M K may surrender before prime minister, அது வேற விஷயம்.
ம்.
ஐடியாலஜிக்கலி பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு வருடங்களாகவும் சமீபத்தில் இருக்கக்கூடிய இரண்டு வருடங்களில் போக்கஸ் பண்ணி அப்படியே ஜூம் பண்ணிட்டாங்க பாருங்க, அப்படியே அழுத்தத்தை கொடுத்துட்டாங்க பாருங்க. சாதாரண காரியம் இல்லை சார் அது.
இல்ல அந்த டிஎம்கே சரண்டர் ஆகலாம்னு சொல்றீங்க இல்லையா, நான் அந்த பாயிண்ட்ல தான் கேக்குறேன்.
இன்று இந்த பாட்டு
எதிர்ப்புகள் எதிர்ப்புகள் கொஞ்சம் டைல்யூட் ஆகுமா? திமுகவினுடைய எதிர்ப்புகள் டைல்யூட் ஆகுமா?
ஆகவே ஆகவே சரண்டர் ஆகுதுன்னு சொல்றது from the point of view government to government, politics to politics பார்த்தீங்கன்னா they will not surrender.
okay
ஏன்னா இல்லை அப்படின்னா டீலிமிட்டேஷன் கான்ஃபரன்ஸை பற்றி இன்றைக்கும் இந்தியக்கு தெரிஞ்சு டீ ஷர்ட் போட்டுன்னு வந்து ட்ராமா ஏன் பண்ணணும் பி நம்ம டிஎம்கே?
ஓகே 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 ம்
இது இது ரெண்டா பிரிக்கணும் கோபிநாத். என்னுடைய அணுகுமுறையை நான் தவறாக சொன்னேனோ சரி புரிந்து கொள்ளும் அளவுக்கு நான் சொல்லவில்லை என்று எனக்கு புரிகிறது. இருந்தாலும் கிளியர் கட்டா சொல்றேங்க, எழுதி வச்சுங்க கோபிநாத்.
ம்
சாராய ஊழல் என்பது பொதுமக்களிடையே பரவலாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய குக்கிராமங்களில் தான் போய் போயாவிட்டது.
ம்
செந்தில் பாலாஜி மீண்டும் கைது செய்து முதல் குடும்பத்தில் கைது செய்யப்பட்டாரே ஆனால் நான்கு வருடங்களுக்கு முன்னதாக பழனிவேல் தியாகராஜன் சொன்ன முப்பதாயிரம் கோடி எங்கே என்று கேட்டார்களே, அது ஒரு இணைப்பு பாலமாக வந்ததுன்னா தெருக்கு தெரு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஊழல் என்ற ஒரு பேச்சு வர ஆரம்பித்து விடும்.
ம்
அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் திணறும், கடந்து வெளில வந்து சிக்கினாங்க. அந்த மாதிரி ஒரு சிக்கலை கொண்டு வந்து விட்டுருவார் அமித்ஷா.
ஓகே. ம் இப்போ நீ இப்போ இந்த ரைடுகள் எல்லாம் கொஞ்சம் திசை திருப்புற வகையில நிறைய இவங்க குரல்களை எழுப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த டிஷர்ட் அணிஞ்சிட்டு போனது இந்த மாதிரியான விஷயங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த வகையில இன்னைக்கு தமிழ்நாட்டுல இப்போ நடக்குது இல்லையா அந்த டீலிமிட்டேஷன், அது தொடர்பான அந்த எதிர்ப்பவர்களினுடைய எல்லா மா மாநில முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள், முக்கியமான அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க இல்லையா. இந்த கூட்ட இதுல இன்னைக்கு MK STALIN அவர்கள் பேசி இருக்கிறது, முதல்வர் MK STALIN பேசியிருக்கிறது, ஆஹ் மற்ற தலைவர்கள் எந்த மாதிரியான கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்கன்றதுல உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்கு? இவங்களுடைய முன்னெடுப்புகள் இவங்களோட அந்த உச்சபட்ச பாயிண்ட்டை போய் அடையும்னு நினைக்கிறீங்களா?
அடைய அடையாது, அடைய முடியாது. இது ஒரு அரசியல் பிரச்சனையே அல்லவே, சட்ட பிரச்சனையாச்சு இது.
ம். ம்.
ஒன்னே ஒண்ணு வச்சுங்க கோபிநாத், அரசியல் ரீதியாக போஃபோர்ஸில் ஊழல் நடந்தது என்று சொல்லி திசை திருப்பி விட்டார்கள். வி பி சிங் ஜெயித்தாரு. நான் சொல்றது nineteen eighty nine, eighty seven, eighty eight.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது MK STALIN அவர் திசை திருப்ப நினைத்தாலும் ஹிந்தி பிசுபிசுத்து போய்விட்டது,
ம்.
ரூ பிசுபிசுத்து போய்விட்டது. டீலிமிட்டேஷன், எங்க டீலிமிட்டேஷனை பத்தி கோபிநாத் கல்யாணமே ஆகலை, அது பெண் குழந்தையா ஆண் குழந்தையா தெரியல, பேர் வச்சுட்டாரு MK STALIN, அப்பான்னுட்டாரு.
ம்.
எப்படிங்க அப்பாவாக முடியும்? டீலிமிட்டேஷனுக்கு வந்து இன்னும் there is no concentrated efforts by the central government. அவங்களுக்கு வந்து ஒரு டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்ஸ் போடவே இல்லை, கான்ஸ்டியூட் பண்ணவே இல்லை யார் யார் இருக்க போறாங்கன்னுட்டு. அந்த அந்த கமிட்டி டூர் பண்ண போது ரெண்டு வருஷம் கழிச்சு ரிப்போர்ட் பண்ண போ அப்போ டிஎம்கே போய் கொடுக்கட்டுமே அந்த அவங்களுடைய பாயிண்ட்ஸ் ஆஃப் வியூவை. ஏங்க இது வந்து ஒரு மூன்று நான்கு வருடம், அதையும் தவிர இந்த டீலிமிட்டேஷன் வந்ததுன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல தான் வரப்போகுது. Not even in two thousand thirty one, I am telling you. அதுக்கு பயந்துருக்காரு, வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால்தான் இதுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அணுகுமுறையில் இது அரசியல் ரீதியாக பார்த்தால் ஒருவேளை அவருடைய கணக்குகள் பலிக்குமே ஆனால், ஏங்க முதலமைச்சர் இப்போ இருநூறு இருநூறு சொல்றதை நிறுத்தினுட்டாருங்க கோபிநாத். உள்கட்சி பிரச்சனை போதாத வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு அழுத்தங்களை மத்திய பாஜக அரசு தருவதை தவிர கூட்டணி கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, வேல்முருகன் இஷ்யூவை பாருங்க, that is ஒரு ஒரு பானைக்கு ஒரு சோறு பதம். சட்டசபையில் அதிக பிரசங்கித்தவன் எப்படிங்க பேசுவார் முதலமைச்சர்? எப்படிங்க பேசுறாரு அவரு? வேல்முருகன் பேசியது கரெக்ட். வேல்முருகனை வந்து அப்பாவை தான் கவனிச்சுப்பாருன்னு சொல்லி முதலமைச்சர் திசை திருப்பது முதலமைச்சருடைய அரசியல் அநாகரிகத்தை தான் காண்பிக்கிறதே தவிர வேல்முருகனுடைய திராவிட முன்னேற்ற கழக பிரச்சனையை தான் வேல்முருகன் எழுப்பினார். அவரை போய் கண்டிப்பது தவறு. ஆக மொத்தம் இப்ப பாருங்க,
இல்ல, முதல்வர் அவர்கள் இந்த மாதிரி இப்போ முதல்வர் MK STALIN அவர்கள் அரசியல் ரீதியாக எத்தனை நெகட்டிவான பாயிண்ட்ஸை சம்பாரிச்சு வச்சிருந்தாலும் கூட இந்த மாதிரியான சட்டப்பேரவையில இன்னும் ஒரு பர்டிகுலர் உறுப்பினரை குறிப்பிட்டு இந்த மாதிரி அவரு அதிக பிரசங்கித்தனம்னு சொன்ன சொன்னது கிடையாது. அப்ப அந்த இடத்துல அவர் சொல்லியிருக்கிறாருன்னா ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கிறதுனால தானே சொல்லியிருக்கிறார் அப்படின்னு தான் நீங்க பலர் பாக்குறாங்க.
அதே மாதிரி தான் மது விலக்கு கொள்கையில கூட திருமாவளவன் வந்து பாஜகவுக்கு சப்போர்ட் பண்றாரு.
அரெஸ்ட் பண்ணும்போது அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு. எந்த தோழமை கட்சி பண்ணும்? ஆக மொத்தம் அவர் அழுத்தம் திராவிட முன்னேற்ற கழக தோழமை கட்சிகளிலிருந்து திமுக தலைமைக்கு வருகிறது என்பதுதான் என்னுடைய வாதம்.
அதுல உட்கட்சி பிரச்சனைகள்னு ஒரு பாயிண்ட் சொன்னீங்கல்ல, கட்சிக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு?
இப்ப பாருங்க, எனக்கிட்ட ஒரு திமுக எம்பி ஒன்று விளக்கமாக சொன்னார். நாற்பத்தைந்து ஐம்பது திமுகவினுடைய கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களில் குறைந்தது நாற்பது பேர் உதயநிதி சப்போர்ட்டரா வந்துட்டாங்க இப்போ. That is creating internal disturbance in the car party. Duraimurugan, Ponmudi, K N Nehru, Periyasamy, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு மனத்தாபம் வந்தாச்சு. அவங்க பசங்களெல்லாம் பண்ணணும்னு பாக்குறாங்க, நடக்கல. உதயநிதி டாமினன்ஸ் வந்துடுச்சு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல சீட் ஷேரிங் பத்தி உதயநிதி கிட்ட பேசலாமான்னு பேச முடியாதுங்கிறாங்க அவங்க எல்லாம்.
ம். ம்.
உதய உதயநிதி வந்து junior, we want to discuss with யூன்னு ஓப்பனா சொல்றாங்க. அதற்காகத்தான் திருமாவளவன் கபட நாடகம் ஆடுகிறார். போன வருஷம் டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து விஜயோட சேர்ந்துட்டு அந்த அந்த அம்பேத்கர் நூலை ஆதன் அர்ஜுனா வெளியிடும் போது பண்ணோன்னு சொன்னார்னுட்டு போனாரு. கட்சியில போகாத இருந்தார். இப்ப பாருங்க, பிஜேபியினுடைய அஜிடேஷன் சப்போர்ட் பண்றாரு. எப்படிங்க பண்ண முடியாது?
அதெல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கிற மனஸ்தாபங்களினுடைய மனக்கசப்புகளினுடைய வெளிப்பாடுதான்.
புகைச்சல், அது நெருப்பாக மாறும்.
இது இப்ப திமுகக்குள்ள பிளவை ஏற்படுத்துற அளவுக்கு இருக்குன்னு பார்க்கிறீங்களா நீங்க?
I don't think so I don't think so. அது போகாது போகாது.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. ஒரு மனக்கசப்புலதான் இருக்கு.
மனக்க மனக்கசப்பு காரணம் என்னன்னா, அந்த எல்லா டிஎம்கே என்னுடைய அலையசர் பாருங்க, சிபிஎம்க்கு பதினஞ்சு கோடி கொடுத்து வாய் அடிச்சிட்டாரு, காங்கிரஸுக்கு எம்எல்ஏஸ்க்கு எல்லாம் பணத்தை கொடுத்து வாய் அடிச்சிட்டாரு.
ம். ம்.
ஆக மொத்தம் இது வந்து ஒரு சந்தா கூட்டணி பிளஸ் வந்து கொள்கை இல்லாத கூட்டணி, பண கூட்டணி, இஎம்ஐ என்று சொல்வார்கள், equal monthly instalment, home loan எடுத்தா பண்றாங்க, அந்த மாதிரி ஒரு இஎம்ஐ கூட்டணி இது. அது என்னங்க அது?
ம்.
தமிழ்நாட்டுல இவ்வளவு பிரச்சனை நடக்குது, why Congress is silent? Tell me, Congress எங்க சைலண்டா இருக்காங்க? காங்கிரஸ் டீலிமிட்டேஷனையோ இல்லை ஹிந்தியோ ஆதரிக்கிறாங்களா எதிர்க்கிறாங்களா சொல்லுங்க பார்ப்போம். ஸோ ஆக மொத்தம் இதெல்லாம் ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜில் இருக்குங்க கோபிநாத்.
ஓகே ஓகே சார். ஸோ சொன்னது போல கொஞ்சம் கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருக்கிறாங்க. அண்டு நிறைய விஷயங்கள் இங்க பாஜகவுக்கு எதிராகவும் முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் எதற்காக அப்படிங்கிறதையும் நம்ம விவரிச்சு பார்க்க வேண்டியிருக்கு, உள்ளார்ந்து பார்க்க வேண்டியிருக்குது. அதுல பல தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க.
இந்த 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 வீடியோவில் நம்ம பேசினத்துடைய சாராம்சம், கருத்துகள் நம்ம வந்து ஒரு ஒரு சாஃப்டா பேசியிருக்கோமே தவிர பொலிட்டிக்கலா பாயிண்ட்ஸ் ஹிட் பண்ணதுல if you want to summarise the points, DMK இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் படு தோல்வியை அடையும் என்பதுதான் வரக்கூடிய larger picture Gopinath.
ஸோ பல்வேறு தகவல் சொல்லுங்க. Okay okay yes. So இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த நெருங்கும் போது இன்னும் பொறுத்திருந்து பார்க்கலாம், தொடர்ந்தும் பேசலாம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
Thank you.